உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு புரட்டாசி மாத பலன்கள் 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பெருமாள் வழிபாடு. அதுவும் முக்கியமாக ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பெருமாள் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கான காரக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது புத பகவான். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கும் பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் அப்படின்னும் போது புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புத பகவான். அதேமாதிரி புதன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் வேகமாக செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி காணக்கூடிய ஒரு முக்கியமான கிரகமாக புதன் அமைகிறது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா புதன் நல்லா இருக்கும்போது நல்லா படிப்பாங்க, நல்ல இடத்துல வேலையில் இருப்பாங்க, பெரிய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லா ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா புதன் நல்லா இருக்கும். அப்போ அந்த புதன் நல்லா இருக்குது நல்லா இல்லை நம்ம அது மாதிரிலாம் பார்க்க முடியாது. அப்போ அந்த தெய்வ வழிபாடு, அந்த பெருமாள் வழிபாடு செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான அதிக புதனுடைய தாக்கத்தை இந்த பெருமாள் ஏற்படுத்துவார். அதனால் பார்த்திங்கன்னா தொழிலில் வெற்றி, வேலை சம்பந்தமான விஷயத்தில் பட்டங்கள், பதவிகள், அதற்கான வருமானங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, திருமணத்தில் தடை இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்புகள், திருமணத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு சேர்வதற்கு எல்லாத்துக்குமே இந்த பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதனால் எல்லாருமே புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி பெருமாள் வழிபாடு செய்வது நல்லது. பெருமாளுக்கு துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்து ரொம்ப உகந்தது. அதனால் ஒரு துளசி பெருமாளுக்கு சாத்தி உங்களுடைய நைவேத்தியமாக, உங்களுடைய அன்பளிப்பாக, உங்களுடைய இதுவாக கொடுத்து நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும். இப்போ 12 ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்க போகுது, அதனால் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். விருச்சக ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகு பகவான், 5ஆம் இடத்தில் சனி பகவான், 8ஆம் இடத்தில் ராசி, 11ஆம் இடத்தில் புதன் சூரியன், 10ஆம் இடத்தில் சூரியன் கேது, 12ஆம் இடத்தில் செவ்வாய். இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பலவிதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. பலவிதமான லாபங்கள் அப்படின்னு சொல்லும்போது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு 11ஆம் இடத்தில் புதன் உச்சமாறார். சூரியன் 10ஆம் அதிபதி அங்கே புதனுடைய நேரார்.
இது ஒரு பெரிய லெவலில் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். யாருக்கு சார் லாபம் கொடுக்கும்? முதல்ல ஒன்று ஒன்றா பார்ப்போம். பார்த்தீங்கன்னா முதல்ல நிறைய விருச்சக ராசி என்பது தொழிலில் எனக்கு நஷ்டங்கள் அதிகமாகிட்டே இருக்குது, எனக்கு வந்து லாபம் கம்மியாயிட்டே இருக்குது, கடனுடைய அளவு அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். அப்போ அந்த கடன் பிரச்சனைகள் குறையிறதுக்கு என்ன தேவை? புதிய வாய்ப்புகள் வேணும். அந்த புதிய வாய்ப்புகளை நிறைய லாபங்கள் வேண்டும். அப்போ அந்த புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம் புதுசாக லாபங்கள் அடையக்கூடிய ஒரு நேரம். இதில் ஒரே ஒரு சின்ன கண்டிஷன் மட்டும் இருக்குது. என்னென்னா, இருக்கிற பிஸ்னஸில் லாபத்தை அடையக்கூடிய நேரம். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. யாரை நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க, ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எந்த காரணத்துக்கும் கடன் கொடுத்து பிஸ்னஸில் லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க விருச்சக ராசி என்பவர்கள். ஏன்னா குரு 8ஆம் இடத்துல இருக்கார். யாராவது ஒருத்தர் கடைசியில் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அப்படி தான் சார் ஏமாற்றிட்டு மாட்டிட்டு உட்காந்துருக்கேன். கண்டிப்பாக இருப்பீங்க, இல்லாமலாம் இருக்குது. அந்த மாதிரி எதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ராப்ளம் இருக்குது இப்போ உங்களுக்கு. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. லாபங்கள் வரும், அந்த லாபங்களை கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டே வாங்க, சூப்பராக இருப்பீங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நல்ல மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். இப்போ குரு வேறு அதிச்சாரம் பெற்று வராரு, அது உங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் கொடுக்கும். நல்லா இருக்குது. அதான் நிறைய விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதேமாதிரி வேலை சம்பந்தமான விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை. வேலையில் பயங்கரமான ப்ரெஷர், உங்களை வந்து பார்த்திங்கன்னா வாழவும் விட மாட்டாங்க, சாக விட மாட்டாங்க. அந்த மாதிரி ப்ரெஷர் ஆஃபீஸில் இருந்துகிட்ருக்கு. வேலையை விட்டு போகலான்னாலும் வேறு எங்கேயும் வேலை கிடைக்காத ஒரு சூழ்நிலை, வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை இந்த மாதம் வேலை மாற்றம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதே போல் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு முக்கியமான மாதம், அது நல்லாவே இருக்கும். அதே போல் வேலை இல்லாதவர்கள் நிறைய பேர் என்ன கோவத்தில் வேலையை விட்டு வந்திருப்பீங்க. கோவத்தில் வேலையை விட்டு வந்துனாலும் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் சார், கொஞ்சமாவது கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கலாம், வீட்டிலலாம் திட்டுறாங்க சார், இப்போது கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கக்கூடிய நேரம், கவலைப்படாதீங்க. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தமான அனுகூலம் உண்டு. வெளியூர் போய் வேலை பார்ப்பதற்கு, வெளிநாடு வேலை பார்ப்பதற்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கீங்க, அங்கேயே ஒரு மாற்றம் வராமல் இருக்குது சார், 3 மாதம் ஆயிடுச்சு சார், 6 மாதம் ஆயிடுச்சு, ஏதோ இருக்கிற வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன், என் மனைவிக்கு வேலை இல்லை, என் கணவருக்கு வேலை இல்லை, யாருக்காவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும் விருச்சிக ராசின்னு, அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் உங்களுக்கு அங்கேயே நல்ல இடத்துல பெரிய லெவலில் நல்ல பொசிஷனில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் நீங்கள் விருச்சிக ராசியாக இருக்கீங்க அப்படின்னா கணவன் மனைவி சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். புதிய திருமணம் ஏற்பாடுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இரண்டாம் திருமணத்துக்கு போகக்கூடிய நேரம். குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருங்க. இந்த மாதம் சூப்பராக உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்துடும். அழகாக உங்களுக்கு அடுத்த வருஷத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உறுதியாக உண்டு. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தமான விஷயங்களை அனுகூலமான சூழ்நிலை உண்டு. இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் இடம் விற்க முடியாமல் மாட்டிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஐயோ நீங்கள் சொல்கிறது எல்லாம் கரெக்டு சார், இடம் விற்றா என் பிரச்சனை ஒன்றும் இருக்காது சார், ஆனால் இடம் தான் போக மாட்டேங்குது. அந்த இடம் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய நேரம் கொஞ்சம் கம்மி மட்டும் கம்மி பண்ணி விற்றுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள், சூப்பராக போயிடும். ராசிக்கு 11ஆம் இடத்துல 2 கிரகம் இருப்பது சிறப்பு. புதன் உச்சம் பெறார். அதனால் இந்த மாதம் பார்த்து கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ண இடம் சம்பந்தமான லாபங்கள் உண்டு. வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்கெல்லாம் வாய்ப்பு உள்ள மாதம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். பேங்க் லோனே கிடைக்க மாட்டேங்குது சார், எங்கே சார் வீடு வாங்குறது, இந்த மாதம் கிடைக்கும், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் அரசாங்க வேலை சம்பந்தமான விஷயங்களை அனுகூலம் உண்டு. பேங்க் எக்ஸாம் எழுதலாம், எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமையும் ஜெயிக்கக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளும் விருச்சக ராசி என்பவர்கள் ஈடுபடலாம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்ன கேட்டீங்கன்னா, முக்கியமாக சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. அதுவும் முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமையில போய் சிவபெருமானுக்கு ஒரு 5 தீபம் ஏற்றி, அடுத்த 4 வாரம் இருக்குது புரட்டாசி மாதம், அந்த 4 வாரமும் பெருமாள் வழிபாடு பண்ணுறவங்க பண்ணுங்க, தப்பு சரிங்களா. சிவ வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சாரி ஞாயிற்றுக்கிழமையும் போய் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயங்கள், உங்களுக்கு தடைபட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் நிவர்த்தியாகி நல்லா இருப்பீங்க. அதே போல் இந்த மாதம் விருச்சக ராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி 6ஆம் தேதி உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். அந்த நாட்களில் நீங்கள் சில முயற்சிகள் செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலை தந்தாப்ப பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மாத பலன்கள் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க, வருட பலன்கள் நடக்கலை, குரு பயிற்சியாகவும் சனி பயிற்சியாகவும் எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சுய கர்மா, இந்த கர்ம பலனுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு தடங்கல்கள், பிரச்சனைகள், நீங்கள் ஒன்று செய்ய வேற ஒன்று நடக்குது. சில பேருக்கு தசாபுத்தி பார்த்தீங்கன்னா புதன் திசை அப்படின்னு நிறைய பேர் கடனை கொடுத்துருக்கோம். ராகு திசை இருக்கிற விஷயத்தில் எல்லாத்துலேயும் ஒரு ஏமாற்றம், ஒரு பிரிவினை, பணத்தில் பெரிய நஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த ராகு திசையில் இருக்காங்க. கேது திசை கடன்பட்டு கலங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும், பிரிவினைகள் வரும். இந்த மாதிரி அந்த தசாபுத்திகள் மிக மிக முக்கியமான காரணமாக இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக நோட்டு மாதிரி PDFல வேணும், 51 பக்கம் டீட்டெயில்டாக இருக்கும், அதில் பலன்கள் இருக்காது, அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதேமாதிரி சில பேர் ஃபோன் பண்ணி என் பையனுக்கு குழந்தைக்கு எழுதணும், என் பேரனுக்கு எழுதணும், நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தருவோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அதே போல் பிரசன்னங்களில் உங்களுடைய கர்ம வினைகளை பார்க்கக்கூடிய பிரசனமான முக்கிய பிரசனமான சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், தாம்பூல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பிலும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.